ஒரு கருத்தரங்கு இவ்விதே நடைபெற இருக்கிறது. பாரதியாரின் படைப்பு என்பது. நாங்கள் எல்லாம் அதற்கு கட்டுரை சமர்ப்பித்துள்ளோம். அப்பேற்பட்ட அந்த கட்டுரையை எல்லா கட்டுரையும் வாங்கி அதில் உள்ள பிழைகளை எல்லாம் பார்த்து அதை மற்ற ஒரு ஆசிரியருக்கு அனுப்ப அவரை நான் சொல்றேன். அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த பொறுப்பை கொண்டு வருடம் ஒரு பன்னாட்டு கருத்தரங்கத்தை ஏதாவது ஒரு இலக்கிய தலைப்பில் தேர்ந்தெடுத்து அதை நடத்துவதற்கு வயது ஒரு பொருட்டல்ல என்பதற்காக தன்னுடைய செயலை செய்து கொண்டிருக்கின்ற மதிப்புறு முனைவர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களை வருக வருக என நுட்பக்கோவை சொல்ல இருக்கின்ற எங்களுக்கெல்லாம், அதாவது புறநானூறு என்பது தமிழருடைய வாழ்வியல் கலைக்களஞ்சியம் மாதிரி. அந்த புறநானூற்றில் தோய்ந்து எந்த பாடலாக இருந்தாலும் அதில் நுண்ணிய அறிவோடு பார்த்து செயலை அந்த எந்த விஷயம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுவதில் வல்லமை பொருந்திய புலமையாளர் திரு அழகுராஜா ஐயா அவர்களை நாங்கள் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக, அதாவது உலகத்திலே வந்து புத்தகம் வந்து வெளியே வந்துருக்குன்னா அது எந்த செயலா இருந்தாலும் சரி, அது எந்த முக்கியம் அப்படின்னா ப்ரூஃப் ரீடிங். அதாவது எந்த பிழைகள், அதுல ஒற்று பிழைகள், எந்த பிழைகள் இருக்கு. ஏன்னா ஒரு தமிழ் எழுத்துல ஒரு எழுத்து மாறினாலும் பொருள் மாறும். அப்பேற்பட்ட இந்த ப்ரூஃப் ரீடிங் சொல்லக்கூடிய அந்த எழுத்து பிழை திருத்தத்தை பார்க்கக்கூடியது வல்லமை வாய்ந்த நபராக இருக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய யாதவா கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வராக இருந்து பணியாற்றிய முனைவர் கோபால் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் மிகப்பெரிய பேச தப்புனாலும் யார் குரு பார்த்தாலும் முதல்ல கேட்பாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு மற்றவங்க வேலை எது செஞ்சாலும் அது வந்து புத்தகமா வடிவில் இருக்கிறது தெரியும். ஆனா படிச்சு பார்க்கும்போது எந்த இடத்துல குரூப்ல இருக்கு, யார் ப்ரூஃப் ரீடிங் பார்த்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. கூறப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை பார்க்கக்கூடிய, அதுவும் துல்லியமாக பார்க்கக்கூடிய நபராக இருக்கிறார். அவரை இந்த நேரத்தில் நாங்கள் வருக வருக என வரவேற்று வருகின்றோம். அடுத்து வந்து அம்மா முனைவர் சரஸ்வதி அம்மா அவர்கள், இவர்கள் வந்து பாத்திமா கல்லூரியில் பணியாற்றிய தமிழ்துறை தலைவராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து என்ன அப்படின்னா எல்லா விதமான தமிழில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் தோய்ந்து ஆராய்ந்து மாணவர்களுக்கு சொல்வதிலும், அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு சொல்வதிலும், ஆசிரியரை வழிநடத்தி செல்வதிலும் தனக்கென ஒரு பாணியை வகுத்துக் கொண்டு அதற்கு முன்னோடியாக செல்லக்கூடிய சரஸ்வதி அம்மா அவர்களை அடுத்ததாக ஆசிரியர்கள் இங்கே இலக்கிய சாரல் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் வந்து ஆசிரியர்கள் பேசினால் நன்றாக இருக்கிறது. முதல்வர் அதில் ஒரு வழியாக சொன்னார். அந்த சமயத்தில் நாங்கள் எல்லா ஆசிரியர்களும் பேசுகிறோம் என்று நாங்கள் உத்தரவாதம். இலக்கிய சாரல் என்றால் எதை பேசுவது, எதை பேசுமானாலும் பேசலாம், ஆனால் இலக்கிய குறித்ததாக பேச வேண்டும் என்பது அதுக்கு ஒரு வரையறை சொல்லியிருக்கிறது. அதில் வந்து ஆசிரியர்கள் பேசலாமா என்று நான் ஒரு கேள்வி மாணவர்கள் பேசலாம் என்று அடுத்ததை சொல்லிவிட்டார். அதாவது மாணவர்களை ஒரு மூன்று மாணவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். இரண்டு மாணவர்கள் தயார் செய்திருக்கிறார்கள். ஆசிரியர் பெருமக்கள் முனைவர் மணியம்மாள், முனைவர் ஆ. திருக்குமரன், முனைவர் கே தீபா, முனைவர் பி பாஸ்கரன் இவர்கள் அனைவரும் உதவி பேராசிரியர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நால்வரும் இலக்கியக்காரர்களாக ஏதாவது ஒரு இலக்கிய சம்பந்தப்பட்ட தலைப்பை பேசி இருக்கிறார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் வருகிற அடுத்து மாணவ செல்வங்கள் கலந்த சபா இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு, எல்லோராகி உடற்கல்வி, இந்த இரு மாணவர்களும் இங்கே இருக்க இலக்கிய சாரதி அவர்கள் ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்து தயார் செய்து வந்து வந்திருக்காங்க. அதனால நல்லா பேசுவாங்க. அவங்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். இதற்கு மேலாக ஐயா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஐயாவெல்லாம் பார்த்தோம். பார்க்கும்போது எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. ஆனா சார் முதல்வர் ஐயா நான் போனேன். போன உடனே வணக்கம், இந்த மாதிரி வந்து ஒரு திருவள்ளுவரை எழுத்தோவியமாக இருக்கக்கூடிய ஒரு எழுத்தோவிய ஐயா அவர்களுக்கு நாங்கள் கொடுப்பதாக இருக்கிறோம். ஏனென்றால் உலகத்தையே முன்னே முக்கா அடியில் அளந்து கொடுப்பவன் ஐயன் திருவள்ளுவருடைய எழுத்தோவியத்தை யாருக்கு கொடுக்கலாம் என்பதை காட்டி இவருக்கு கொடுத்தால் சிறப்பாக மகிழ்ச்சியை காட்டிலும் நெகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஏன்னா மனசுல மகிழ்ச்சி வர்றதை காட்டி நெகிழ்ச்சியா வர்றது வந்து ரொம்ப ஒரு உணர்ச்சி வசமா வரக்கூடிய விஷயமா இருக்கு. அது வந்து இவருக்கு கொடுக்கறதுங்கிறது எங்களுக்கு மேலும் மகிழ்ச்சியும் நிகழ்ச்சியும் தருகிறது என்பது இந்த சமயத்தில் சொல்லி அதை கொடுக்க இருப்பவர் பேராமுறை இரா சின்ன பெருமாள் விவசாயி. அவங்க திருக்குறளை இவ்வளவு ஆர்வமா இருந்து இந்த பயிரை செய்யறாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து எப்பொருளிலும் இல்லாதது இப்பொருளிலும் இல்லை அப்படிங்கிறது வந்து எத்தனையோ நடக்கு வந்து குறள் கிட்ட பேசிட்டே இருக்காங்க.
இணைய வழி மூலமாக. நீங்க அதுல வந்து எப்பயாவது உங்களுக்கு கணக்கு சொன்னார போட்டு நீங்க கேட்டு பாருங்க. இதுல வந்து அவர் கோபால ஐயா எவ்வளவு பேசுறாங்க, பேசுறாங்க, நம்ம முதல்வர் எவ்வளவு பேசுறாங்க, நம்ம சுப்பிரமணிய ஐயா எவ்வளவு பேசுறாங்கன்னு பாருங்க. அப்படியே திருக்குறள்ல வந்து அந்த 7 வார்த்தையை வந்து 7 வார்த்தைக்கு 7 மணி நேரம் பேசுவாங்க. 7 வார்த்தைக்கு ஒரு நாளைக்கு ஒரு குறள் அப்படி இருக்கக்கூடியது அந்த வந்து அவ்வளவு ஒரு இதுல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த உலக தமிழாகவும் அது ஒரு செஞ்சிருக்கு. இந்த சமயத்தில் அதை கொடுக்க இருக்கின்ற இந்த வேளாண்மை சின்ன பெருமாள் விவசாயி அந்த ஐயா அவர்களுக்கு எங்களுடைய தமிழ் துறையின் சார்பாகவும் கல்லூரியின் சார்பாகவும் வருக வருக வந்து எப்போதுமே வந்து பக்கத்துல இப்ப வந்து யார் என்பதை நாம் அடையாளம் காட்டுவதற்கு எந்திரிச்சு மாணவர்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம். பாத்தீங்கன்னா சின்ன பெருமாள் விவசாயி விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. எந்த புத்தகம் வந்திருக்காரு பாருங்க. திருவள்ளுவருடைய எழுத்தோவியம், எழுத்தாலே திருவள்ளுவருடைய ஓவியத்தினுடைய படம் அது கொடுக்க இருக்கிறாரு.
தகவல் நம்மெல்லாம் ஏடுல எழுதுறோம், பழப்படுவோம், மிரரி மேதாவி அப்படிலாம் எழுதியிருக்காங்க. ஆனா இவர் சும்மா எழுத்துக்களை சும்மா எழுத ஒரு கடிதம். இதுல வந்து திருவள்ளுவருடைய பெருமைகளை எழுதியிருக்காரு. எங்க வளைக்கணும், எங்க நீக்கணும் அப்படின்னு ஒரு கோடு மாதிரி போட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எழுத்துக்கள் கைக்குள்ளே ஒரு 4 சுத்தம் ஒரு முழுக்க முழுக்க கடிதம். கடைசி வரைக்கும் படிச்சோம்னா கடிதம். அதை எங்க வளைக்கணும், எங்க வண்ணம் மாற்றணும், எத்துக்கு எங்க வண்ணம்
எவ்வளவு பெரிய முயற்சி பாருங்க. முயற்சியை ஒரு கைதட்டலாம்.
போட்டு வளைச்சிருப்போம். அதெல்லாம் இல்லாம ஒரு தெளிவா ஒரு படத்திற்கு என்னென்ன திருவள்ளுவர்
தம்பி கேமரா ஆஃப் ஆயிருக்கு பாருங்க. கேமரா ஆஃப் ஆயிருக்கு. கேமரா ஆன் பண்ணுங்க.
ஐயா அவர்கள் என்னுடைய வருக வருக என்ன தெய்வத்தால் ஆகாத முயற்சிகள் தெய்வம்
கேமரா ஆஃப் ஆயிருக்கு.
தெய்வத்தால் கூட ஆரம்பம் ஒரு முயற்சி ஒரு வெற்றியை கற்பித்து சொன்னவன்
வந்துருச்சுங்க, வந்துருச்சுங்க.
அதே மாதிரி எங்களுக்கு ஒரு வீடு கொடுத்தா பக்கத்து வீட்டுக்காரங்களோட நம்ம பழகிருக்கோம். இப்ப எங்களுக்கு வந்து எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் எந்த பக்கத்து வீடு எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வீடாக இருக்கக்கூடிய கணினி துறையை சேர்ந்த மாணவர்களுக்கு வருகிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய தமிழ்துறையின் சார்பாகவும் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் நன்றி. வருக வருக என உங்களோடு வரவேற்று மகிழ்கிறேன்.
உங்களுக்கு கொண்டாந்து இதை காமிச்சு இந்த விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னா எங்களுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த மாதிரி பெருசா செய்யணும். சரிங்களா? அன்னைக்கு நாங்க கூப்பிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் இதை ஏன் இதை செய்கிறார்கள் என்பதை மாணவ செல்வங்கள் நீங்கள் தான் அதை வந்து அதுக்கு அடுத்த எடுத்து செல்ல வேண்டும். அவ்வாறாக இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், நேருத்துறை ஆசிரியர் பெருமக்கள், துறைத் தலைவர்கள், அனைத்து அவர்களுக்கும் இருக்காங்க. எல்லாருக்கும் எங்களுடைய தமிழ்துறை சார்பாக, எங்கள் தமிழ்துறை மாணவர்கள் சார்பாக, ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்புடன் வரவேற்று வருகின்றேன்.
வரவேற்புரையாற்றிய தமிழ்துறை தலைவர் அவர்களுக்கு நன்றி. அடுத்த நிகழ்வாக விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்தல். மதுரை உயர்திரு மதிப்புரு முனைவர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு முதல்வர் அவர்கள் சிறப்பு செய்வார். மதுரை யாதவா கல்லூரியிலிருந்து மேனாள் தமிழ்துறை தலைவர் முனைவர் கோபால் அவர்களுக்கு தமிழ்துறை தலைவர் சங்கர்தாஸ் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். மதுரையிலிருந்து வருகை தந்திருக்கும் பாத்திமா கல்லூரியிலிருந்து தமிழ்துறை செயலர் முனைவர் சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு முனைவர் பழனியம்மாள் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அடுத்ததாக விவசாயி பேனாமுனை ரா சின்னப்பெருமாள் அவர்கள் திருவள்ளுவருடைய எழுத்தோவியத்தை முதல்வர் அவர்களுக்கு வழங்குவார். அழகுராஜா ஐயா அவர்களுக்கு முதல்வர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
ராஜேஸ்வரி அம்மா அவர்களுக்கு தமிழ்துறை உதவி பேராசிரியர் கீழடி தமிழ் சார்பாக ராஜேஸ்வரி அம்மா அவர்களுக்கு தமிழ்துறை உதவி பேராசிரியர் தீபா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
இந்த திருக்குறள் எழுத்தோவியத்தை வடிவமைத்த பேனாமுனை இரா சின்ன பெருமாள் அவர்களுக்கு எங்களுடைய கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்.
இந்த திருவள்ளுவர் படத்தை வந்து எங்களுக்கு வந்து முதல்வர் முதலமைச்சர் அண்ணாமலை வந்து எனக்கு ரொம்ப பழக்கம். நாங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள்ல வந்து பாக்கியம். அவர் இன்னைக்கு அதை தொடர நினைக்கிற அவருடைய அதை பார்த்து ஒரு மாணவி வந்து ஒரு பழைய பழக்கம் எனக்கு தெரியும், இன்னும் வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டே இருக்கேன். உண்மையிலேயே தொடரும் தொட்டில் பழக்கம் சும்மா இருக்கு. ஒரு திருக்குறள் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொருளையும் சொல்ல மாட்டாங்க, சும்மா ஒரு பொருளை அப்படி சொன்னாதான் பண்ணுவாங்க. அப்படி ஒரு திருக்குறள் மீது மிகுந்த அன்பும் ஈடுபாடும் கொண்ட ஒரு மதிப்புமிகு முதல்வருக்கு நாங்கள் பெருமை அடைகிறோம். 247 அடியில திருவள்ளுவர் சிலைக்கு முன்னாடி கன்னியாகுமரியில செப்டம்பர் 7 ஹெலிகாப்டர் மூலமா, இளங்கூர்தி தமிழ் சொல்லுவோம், ஹெலிகாப்டர் மூலமா திருவள்ளுவர் சிலைக்கு முன்னாடி அவருடைய திருக்குறளை அவரே பார்க்கிற மாதிரி கண் முன்னாடி ஒரு தாழ்வு எழுதி அதை லேமினேஷன் பண்ணி 247 அடிக்கு தொங்க விட போறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு ஐயா வர்றாங்க. அவங்க அந்த நிகழ்ச்சிக்கு புரவலராகவும் இருக்கிறவங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒருங்கிணைந்தா இருந்தோம். நாளைக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அதோடைய பொருள் எனக்கு இன்னைக்கு தான் புரியுது. நேற்றே வந்திருந்தோம்னா இவ்வளவு ஒரு பெரிய நிகழ்ச்சியை எங்களுக்கு கலந்துக்கிற வாய்ப்பு, அவர்கள் அந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. நாங்கள் பெருமையா நினைக்கிறோம். இப்பொழுது ஐயா அவர்களுக்கு
ஒரு திருக்குறளின் மேன்மைக்கு ஒரு திருவள்ளுவருடைய உருவப்படத்தை எழுத்தோவியத்தை கொடுப்பதில் இந்த கல்லூரிகள் இந்த தமிழ் சார்ந்தவர்களும் பெருமைப்படுகிறார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவு பெரிய சிறப்பு பார்த்தீங்களா? ஒரு ஒரு தடவை நீங்க கையெழுத்து வாங்கும்போது ஒரு குறள் சொல்லணும், தங்கி கொடுக்கணும். அதை நீங்க அனுபவத்திலே பார்த்துருக்கீங்க.
சமூக ஆர்வலர் திருக்குறள் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் முதல்வர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். பேனாமனை ரா. சின்னப்பெருமாள் ஐயா அவர்களுக்கும் அவரோடு துணையாக இருந்து தோளோடு தோளாக பணிபுரிந்த ஐயா அவர்களுக்கும் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். முத்தமிழர் ஐயா முத்தமிழ் அரசு ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள் நம்மளுடைய கல்லூரி முதல்வர். நன்றி.
மதுரையிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அண்ணா விருந்தாளர் உயர்திரு மதிப்பு முனைவர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களை நோக்க உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற அன்னை தமிழுக்கும் அத்தமிழை என்றும் கூட்டிய பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கல்லூரி இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கின்ற தலைவர் அவர்களுக்கும், அதாவது நமது கல்லூரியினுடைய முதல்வர், அவர் இந்த கல்லூரியினுடைய முதல்வர் என்பது மட்டுமல்ல, எங்களுக்கெல்லாம் அவர் முதல்வர் தான். ஏனென்று சொன்னால், இன்னும் சொல்ல போனால் ஒரு பாடல் ஒன்று வரும். என்றும் 16 இளமை 16, அதுக்கு சொந்தக்காரர். நம்ம பார்க்கும் போது நமக்கே அந்த ஒரு இளமையான தோற்றம் தோன்றும். அந்த அளவிற்கு சிறப்புக்குரியவர். ஒரு குறளை எடுத்துக்கொண்டு அதில் நாம் எல்லாம் என்ன புரிவிருக்கிறது என்றுதான் இதுவரை அத்தனை உரையாசிரியர் எழுதியிருக்கிறார்.
அதை பரிமேலழகரிலே இருந்து இதுவரை எழுதிய உரையாசிரியர்கள் எல்லோருமே அந்த ஒரு குறளை பார்த்து ஒரு நாள் பயன்பட்டு கொள்வார்கள். ஆனால் ஐயா அவர்களை பொறுத்தவரை அதிலே என்ன அறிவியல் சிந்தனை இருக்கிறது, வள்ளுவர் எந்த அளவிற்கு அதில் அறிவியல் கூறுகளை கொண்டு போயிருக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் எல்லா பொருளும் இதன் வாழ்வு. அதாவது ஒரு மனிதன் திருக்குறளை படித்து விட்டால் வேறு எதுவுமே தேவையில்லை. அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் அந்த நூலில் அடங்கியிருக்கிறது என்பதைத்தான் எல்லா பொருளும் இதன்பால் உள என்ற ஒரு நிகழ்ச்சியை எங்களது இணைக்கிறது தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கம் என்ற அந்த ஒரு இணையத்தை தொடங்கி உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களது நிறுவனர் கவிஞரை வென்ற சிவத்தமிழ் செயலாளர் ஐயா சத்யராஜ் அவர்கள் இந்த ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார். அதிலே ஒவ்வொரு நிகழ்வாக வருகின்ற பொழுது ஐயாவுடைய நிகழ்ச்சியிலே பேசுவார். அவர் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி தலைமை தாங்குவது மட்டுமல்ல, அவருக்கு 75 உரை அந்த இந்த பொருளை வைத்து உரையாற்றி இருக்கிறார். ஆகவே அந்த 75வது நிகழ்வுக்கு அவர்களுக்கு ஒரு பரிசு தர வேண்டும் என்பதற்காக தமிழால் இணைவோம் வாழும் வரலாறு இந்த இலக்கியக்காரன் என்ற இந்த ஒரு விழா நடத்துகின்ற போது அதற்கு ஐயா அவர்கள் தலைமையேற்றிருக்கின்றார்கள். ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்விற்கு உறுதுணையாக இருக்கின்ற தமிழ்துறை தலைவர் ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ்துறை பேராசிரியர்கள், வேறு துறை பேராசிரியர்கள், இங்கே திருக்குறளை திருவள்ளுவருக்கு முன்பாக நாங்கள் இந்த எழுத்துக்களை எல்லாம் பார்க்க வந்திருக்கிற அந்த பெருமக்கள் அனைவருக்கும், இந்த கல்லூரி மாணவர்களுக்கும், இதற்கெல்லாம் மேலாக இந்த கல்லூரியை ஒருங்கிணைத்து உருவாக வளர்த்துக் கொண்டிருக்கின்ற சாமிகள் அவர்களுக்கும், என்னுடைய தாளாளர் ஐயா அவர்களுக்கும், இங்கு எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது வாழும் வரலாறு இலக்கணத்திலே மிகச் சிறப்பான பேராசிரியர் நாங்கள் சொல்லக்கூடிய கோபாலையா பேராசிரியர் கோபாலையா அவர்களுக்கும், புறநானூற்று செம்மல் அழகராஜ ஐயா அவர்களுக்கும், எங்களுடைய ஆய்வறிஞர் என்று சொல்லக்கூடிய பேராசிரியர் நரசிங்கம்மையா அவர்களுக்கும், எங்களுடைய நிகழ்ச்சியை பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற மகள் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், அவருடைய மலையமண்டமாக இருக்கின்ற மாணவ மாணவிகள் அத்தனை பேருக்கும், எங்களுடைய தமிழ்நாடு நிறுவனம் இருக்கின்ற அத்தனை பேருக்கும், இவர்கள் எல்லாம் தமிழ்நாடு நிறுவனத்தை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கின்ற துணையாக இருக்கின்ற துணைத் தலைவர் பெரியாரின் பெண்ணிய போராளி தங்கமணி மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், தமிழ்நாடு நிறுவனம் இயக்கத்தை சேர்ந்த அத்துணை பேரையும் இங்கே நினைவு வந்து உங்களுக்கு முன்னால் இந்த விழா எதற்காக நடந்திருக்கிறோம் என்பதற்காக ஒரு நோக்க உரையாக மாற்றுவதற்கு வந்திருக்கிறேன். இந்த எல்லா பொருளும் என்ற நிகழ்ச்சி ஐயா சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இங்கே தமிழார் இணைவோனுடைய இலக்கியக்காரன் என்ற ஒரு நிகழ்வு. இந்த இலக்கியக்காரன் என்று சொல்லுகின்ற பொழுது இன்றைய நிகழ்விலே தமிழ்நாட்டிலே வளர்ந்திருக்கிறதா என்று சொன்னால் அவர் ஆட்சி அதிகாரத்திலே இருந்து ஓரளவுக்கு நாம் இன்றைக்கு முன்னேறி இருக்கிறோம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆனாலும் நம்முடைய மாணவர்கள் மத்தியில் நாளைய தமிழை காக்க வேண்டிய ஒரு சமுதாயம் இன்றைக்கு வேறு ஒரு திசையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதுதான் கொஞ்சம் கவலையளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஒரு இனம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த இனம் எதை வச்சு சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அவன் பேசுகின்ற மொழியை வைத்து சொல்லப்படுகிறது. அந்த மொழியால் தான் அவன் என்ன இனம் என்று சொல்லுவோம். இன்றைக்கு மொழியை இழந்தவர்கள் எத்தனையோ பேர் இனத்தை இழந்திருக்கிறார்கள் உலக அளவில். இந்தியாவிலே கூட இன்றைக்கு அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்கின்ற ஒரு சமஸ்கிருத மொழி. ஆனால் அதை பேசுகின்றவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் தான் இருக்கிறார்கள். அந்த ஒரு இங்கே விட சமஸ்கிருதத்தை தமிழ்நாட்டிலே சொல்லுகின்றவர்கள் பேச்சு மொழியாக சமஸ்கிருதத்தை பேசுவதில்லை. அது ஒரு பூசை மொழியாக, அது அப்படித்தான் கோயிலுக்குள்ளே இருக்கின்ற ஒரு மொழியாக இருக்கின்ற பேச்சு மொழியாக இல்லை. ஆனால் தமிழ் செம்மொழி அந்த நிலையை பெற்று இன்றைக்கு மிகப்பெரிய உலக அளவில் வளர்ந்து கொண்ட ஒரு மொழியாக 2-3 நாடுகளிலே ஆட்சி மொழியாக இருக்கக்கூடிய ஒரே இந்திய மொழி தமிழ் ஒன்றுதான். வேறு நாடு வேற்று நாடுகளிலும் ஆட்சி மொழியாக இருக்கக்கூடிய ஒரு மொழி தமிழ் மொழிதான். அந்த மொழி நம்முடைய நாட்டிலே மத்திய அரசின் நம்ம அரசிலே இருந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய தமிழர்கள் அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். அதற்காகத்தான் இந்த தமிழார் இணைவோம் உலக தமிழர்கள் எல்லாம் கொண்டு சேர்த்து இந்த தமிழை தனித்து விடாமல் காப்பாற்ற வேண்டும், இளைய தலைமுறையிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அந்த மாணவர்கள் மத்தியிலே பல நிகழ்ச்சிகளை தமிழார் இணைவோம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதுபோல கருத்தரங்குகளை, அதாவது நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம் சாதாரணமானவை அல்ல. சங்க இலக்கியங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது உலகத்திலே எத்தனையோ இனங்கள் இருக்கின்றன. ஆனால் எந்த இனத்திற்கும் முந்தைய வரலாறு கிடையாது, எழுத்து வடிவமாக கிடையாது. தமிழனுக்கு மட்டுமே எழுத்து வடிவிலான இலக்கியம் இன்றைக்கு இருக்கிறது. அவருடைய வரலாறு இருக்கிறது என்று சொன்னால் சங்க இலக்கியம். அவருடைய சான்றாக இன்றைக்கு கீழடி நமக்கு வெளிப்பட்டிருக்கிறது. உலக தமிழர் எந்த அளவுக்கு முன்னேற்றம் படிப்பறிவு முக்கியம், எழுத்தாளர்கள் இன்றைக்கு நாம் திரும்பி வந்து வெளியே கொண்டு கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் நாம் இன்றைக்கு இந்த மாணவர்கள் மத்தியிலே சொல்ல வேண்டும் என்றால் மாணவர்கள் மத்தியிலே தமிழ் குறைந்து வருகிறது. அதைத்தான் நான் சொல்லுவேன். பேசுகின்ற பொழுது முடிந்தவரை நீங்கள் தமிழால் பேசுங்கள். நான் சுத்தமான தமிழிலே பேசுகிறேன் என்று சொல்லவில்லை. ஆங்கிலத்தில் தொடர்பில்லாமல் உங்களுக்குள்ளே பேசுகின்ற பொழுது வேறு இடத்திலே பேசுகின்ற பொழுது நல்ல தமிழிலே, அதாவது முடித்து தெரிந்தவரை தமிழ் மொழியிலே பேசுகிறார். ஏனென்றால் நாம் தமிழை நாம் பேச பேசத்தான் அது அடுத்தவனுக்கு போய் சேரும். இரண்டு மலையாளிகள் சேர்ந்தால் மலையாளத்திலே மட்டுமே பேசுவார், வேறு மொழியிலே அவர் பேச மாட்டார். இந்திக்காரன் சேர்ந்தால் இந்தி மொழியிலே மட்டும் பேசுவார். தெலுங்கர்கள் சேர்ந்தால் தெலுங்கிலே மட்டும் பேசுவார்கள். அவர்கள் ஒவ்வொரு மொழியிலும் அவன் தாய் மொழியை விட்டுக் கொடுப்பதே இல்லை. ஆனால் தமிழன் மட்டுமே தமிழை விட்டுவிட்டு பாதி ஆங்கிலம் பாதி தமிழ். இல்லை ஆங்கிலத்திலே பேசுவது பெருமை, ஆங்கிலம் பேச பேசலாம். அதுக்காக உலக பொது மொழி அதை நாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. எந்த மொழியும் நமக்கு எதிரி இல்லை. ஆனால் நம்மொழி எந்த மொழிக்கும் குறைந்த மொழி இல்லை. இந்த எண்ணம் வேண்டும். அதை வளர்க்க வேண்டும் என்பதுதான் தமிழகத்தினுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை இங்கே சொல்வதற்காகத்தான் நாம் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு கல்லூரிகளும் கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கல்லூரியில் கருத்தரங்கை முன்னெடுத்து உங்கள் தமிழ் கடவுள் அந்த காலத்திலேயே முதலுக்கு வெளியாகி என்ற சங்கடத்தில் இருந்து அப்படிப்பட்ட ஒரு தமிழ் கடவுளுக்கான ஒரு காப்பியம் வெளி வர வேண்டும் என்பதற்காக அதை வைத்து இங்கே ஒரு கருத்தரங்கத்தை நடத்தினோம். ஐயா ஒரு அவர் ஆண்டு என்று சொன்னால் 6 மாதங்கள் ஒரு கருத்தரங்கம். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற எத்தனையோ அமைப்புகள் இருக்கின்றன. ஆனால் வருடத்திற்கு ஒரு கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 2 வருடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் 6 மாதங்களுக்கு ஒரு கருத்தரங்கை தமிழ் மாணவர்களுடைய ஒத்துழைப்போடு 6 மாதத்திற்கு ஒரு கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கிறது. மார்ச்சிலே செப்டம்பரிலே உலகமாக கவி பாரதி, பாரதியை சொல்லிருக்கிறவர்களே அவன் இல்லாமல் தமிழில்லை. ஆனால் எத்தனையோ மொழியை படித்தவன் அதவிதானமாகத்தான் யாரெந்த மொழியிலே தமிழ் மொழி போல் இந்தியாவில் இல்லை என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த பாரதிக்கு அங்கே விழா இருக்கின்ற வகையிலே அவருடைய நினைவு நாளிலே பாரதியினுடைய பண்புரை சிந்தனை என்ற வேலையிலே அங்கே ஒரு விழா ஆய்வகத்தை நடத்தியிருக்கின்றோம், கொண்டாடுகின்றோம். அதற்கு முன்பாகவே உலக தமிழர்கள் மத்தியிலே நாம் அவர் பாரதியை கொண்டு போய் சேர்க்க என்பதற்காக 1 லட்சம் பாரதி என்று சொல்லி 1 லட்சம் பேரை குழந்தைகளிலே இருந்து பெரியவர்கள் வயதானவர்களை பாரதியுடைய பரிசுகள் பாடம் எடுத்து அதை அத்தனையும் வெளியிலே கொண்டு வந்தோம். இன்றைக்கு ஒளி நாடாக்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது, உலகை கொண்டிருக்கிறது. அந்த ஒரு முறையில் தான் அடுத்த ஒரு கருத்தரங்கத்தை அங்கே கோவையிலே படத்தை அனுமதித்திருக்கிறார்கள். அதற்காக எங்கள் வேலைகள் தயாராக இருக்கிறது. அடுத்த இந்த கல்லூரிகள் கூட கட்டளைகள் நிறைய வந்திருக்கின்றன. அதுபோல ஒவ்வொரு கல்லூரியிலும் தமிழை முன்னெடுத்து செல்வது, தமிழ் எழுத்தாளரை முன்னெடுத்து செல்வது, மாணவர்கள் மத்தியிலே தமிழை சிறப்பிக்க செய்வது நோக்கத்திலே உலகம் தழுவிய ஒரு அமைப்பாக உலகெங்கிலும் தமிழர்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக எங்களுடைய நிறுவனர் அவருடைய பொறியாளர், மின்பொறியாளர். ஆனால் தமிழின் மீது கொண்ட பற்றின் காரணமாக நிறைய பணிகளை எந்த தேவாரம் பேசுவார், திருவாசகம் பேசுவார், அறிவியல் சம்பந்தமாக பேசுவார், திருக்குறளை ஒரு குறளை எடுத்துக்கொண்டு ஒரு மணி நேரம் பேசுவார். ஆக அந்த மாதிரி இப்போ சங்க இலக்கியங்கள் எல்லாவற்றையும் சிறந்து விளங்குகின்ற அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. அந்த ஒரு நிலைமையிலே இந்த கல்லூரியிலே இன்றைக்கு இந்த விழாவை நடத்த கொண்டிருக்கிறோம். அது இலக்கிய சாரலாக இருக்கின்ற பொழுது ஐயா அவர்களுக்கு விருது கொடுக்க வேண்டும் என்றால் அவருடைய சாதனை சாதாரணமாக இதை எல்லா புள்ளியும் இந்த புகழை அவருக்கு வாழும் வரலாறு இதனை வரவேற்கின்றோம். இங்கே நல்கி நல்கியிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டிலும் எந்த நேரத்திலும் மாணவர்களுக்கு துணை நிற்கும். அதுக்காகவே உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சிறப்பான ஒரு நோக்க உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்த நிகழ்வாக இலக்கிய சாரல் நிகழ்வில் உரையாற்ற உடற்கல்வியியல் இரண்டாம் ஆண்டு மாணவி சா. எல்லோராணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
முதல்ல நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். பிஎஸ்சி.